Organ transplant பண்ணது முதல் முதல்ல உலகத்தில் யார் தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் பதிமூணு வேர்ல்டு ஆர்கன் டொனேஷன் டேவா அனுசரிக்கிறாங்க, உலக உறுப்பு தான தினம். இதோட ஹிஸ்டரி இப்ப நம்ம பார்க்கலாம். டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து முதல் முதலா அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது ஆரம்பித்தது யாருன்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மற்றும் International Society for Organ Donation. முதல் முதல்ல வேர்ல்டுல யூஎஸ்ல பாத்தீங்கன்னா நைன்டீன் பிப்டி ஃபோர்ல ரொனால்ட் லீ ஹாரிக் இவரு தான் பாத்தீங்கன்னா அவருடைய பிரதர்ஸ்க்காக கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இதுதான் முதல் முதல்ல டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதோட ஹிஸ்டரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க, உறுப்புகள் வந்து தானம் பண்றாங்க. இந்தியாவில் வந்து இது வந்து இப்போ வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாளை கடைபிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் தாங்க. சோஷியல் அவேர்னஸ் மக்களுக்கு தெரிய வைக்கணும். நிறைய பேருக்கு வந்து இதை தெரிய வச்சா நிறைய உயிர்களை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். மூட நம்பிக்கை இருக்கும், கட்டுக்கதைகள் இருக்கும், இதெல்லாம் நம்பி வந்து நிறைய பேர் வந்து உடல் உறுப்பு தானம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த அவேர்னஸ் கொஞ்சம் வந்துடுச்சு. இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, அந்த உடல் உறுப்பு தானத்தினால மினிமம் வந்து ஒரு ஃபோர் பர்சன்ஸ்க்காவது அவங்களுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு உபயோகப்படும் அப்படின்னு சொல்றாங்க. கண் தானம் செய்யறாங்க. உடல் உறுப்புகள் தானம் செய்யறதுனால மற்றவர்களுடைய சந்தோஷத்துல, மற்றவர்கள் முகத்துல வந்து நம்ம சிரிப்பை பார்க்கலாம். சில இறந்தவங்க இல்லைன்னா கூட அவங்களுடைய ஆர்கன்ஸ் வந்து அவங்க மூலியமா அதை உயிர், அவங்க இன்னும் உயிரோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இறந்தவங்களோட வீட்டுல வந்து அதை நினைப்பாங்க. அதுக்காக இது இந்த அவேர்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியால பாத்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ்லாம் நிறைய பேர் பண்றாங்க. இன்ஃபேக்ட் சல்மான் கான் கூட பாத்தீங்கன்னா போன் மேரோ அப்படின்ற ஒரு எலும்பு மஜ்ஜையினால ஒரு குழந்தைய டூ தௌசண்ட் டென்ல காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆர்கன் டொனேஷன்ல வந்து நாலு வகைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. Living donation, deceased donation, tissue donation, paediatric donation. இந்த நாலு வகையான டொனேஷன்ஸ் வந்து இப்ப நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. Gratitude and celebrating. National organ donation symbol பாத்தீங்கன்னா blue colour, green colour and swirl அந்த ஒரு கலர்ல வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதோட போட்டோ இமேஜ் நான் கொடுக்குறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கை வந்து ப்ளூ கலர், பூமி வந்து கிரீன் கலர், நடுவுல வந்து ஸ்விரில் வந்து இந்த உலகம் மாற்றம் திரும்பவும் திரும்பவும் அந்த டொனேஷன் பண்றதுனால அவங்க மீண்டும் உயிர் பெறுறாங்க அப்படின்றதா இதோட கான்செப்ட். இந்தியால பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபோர்ல தோஹா அப்படின்னு சொல்றாங்க, Transplantation of Human Organs Act. இதுதான் வந்து நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இந்தியால டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆர்கன் டொனேஷன் பாடி ஆரம்பிச்சதாக சொல்லப்படுகிறது. சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு டீலிங்ஸுமே நடக்கக்கூடாது, டிரான்ஸ்பரண்டா இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் ப்ராசஸ் நடக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து பாடுபடுறாங்க. தாமஸ் ஸ்டார்சி இவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் ஆர்கன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் யூஎஸ்ஏ சேர்ந்த ஒரு மெடிக்கல் பிராக்டிஷனர், ரிசர்ச்சர், அவருடைய ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லலிதா ரகுராம் அப்படின்றவங்க ஹைதராபாத்தை சேர்ந்த மோகன் ஃபவுண்டேஷனை சேர்ந்தவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயே அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு கிட்னி தானமாக கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. டூ தௌசண்ட் ஃபோரில் அவங்களுடைய நைன்டீன் இயர்ஸ் ஏஜ் சன் வந்து பிரெயின் டெட் ஆயிட்டோன்னே அவங்களுடைய பார்ட்ஸை வந்து நிறைய பேருக்கு வந்து தானம் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த World Organ Donation Day facts நம்ம பார்த்தோம். இந்தியாவில் இதற்கான விழிப்புணர்வு நிறைய இப்போ வந்துடுச்சு. தினமும் ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸு, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை இந்தியன் சேனலுக்கு ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.